Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பெசன்ட்நகரில்உள்ளஆல்காட் பள்ளியில் 3.3.2024 அன்று காலை 6.20 மணியளவில் ஜோஸ் மாரத்தான் ஓட்டப்பந்தய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த மாரத்தான் நிகழ்ச்சியை ஜோஸ் மாரத்தான் கொடியை அசைத்து ஜோஸ் யூனிவர்ஸ் CEO Rajesh Vijayakumar அவர்கள் மற்றும் டாக்டர் ஜி சக்திவேல் SSI IF city house chairman அவர்களும் மற்றும் அடையாறு போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் உயர் திரு வெங்கடம் அவர்களும் ஜோஸ் மாரத்தான் கொடியசைத்து ஓட்டப்பந்தயத்தை துவக்கி வைத்தனர். அதன் பிறகு ஜோஸ் மாரத்தான் பிராண்ட் அம்பாசிடர் கோலிவுட் நடிகை அவந்திகா மிஸ்ரா பதக்கங்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கி இந்த ஜோஷ் மாரத்தான் நிகழ்வை சிறப்பித்தார். ஜோஸ் மாரத்தான் ஓட்டப்பந்தய நிகழ்வில் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் மொத்தம் 1001 நபர்கள் வந்து ஜோஸ் மாரத்தான் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.